புரட்சித் தலைவர், பொன்மனச் செம்மல், ஏழை பங்காளன், கொடை வள்ளல் என்றெல்லாம் கோடான கோடி தமிழ் மக்களால் இதயபூர்வமாக வழங்கப்பட்ட பட்டங்களுக்கு உரியவர்.
இந்த உலகத்துல சினிமா கண்டுபிடிச்ச காலகட்டத்தில இருந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான படங்கள் வெளியாயிருக்கு. அதுல எத்தனையோ படங்கள் வசூல் சாதனை செஞ்சிருக்குது. ஆனா ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தின படம், ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தின படம்னா அது தலைவர் படம் தான், நாடோடி மன்னன் படம் தான். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியாச்சு. அப்ப எனக்கு நாலு வயசு தான். என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் நான் பிறந்தேன். அப்ப நான் இந்த படத்தை பாக்குற வாய்ப்பு கிடைக்கல. ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் பார்த்தேங்க. பார்த்தப்ப எனக்கு பெரிய பிரமிப்பா இருந்தது. இப்படி ஒரு படத்தை வந்து இனிமேல் தயாரிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படம். அவர் வந்து என்னுடைய ஒரு பகுத்தறிவு கொள்கைக்கும் சுயமரியாதை சிந்தனைக்கும் வித்திட்ட ஒரு பாட்டு என்னன்னா அது தூங்காதே தம்பி தூங்காதேங்கிற பாட்டு தான். அதுல வர அந்த பாடல் வரிகள் இருக்கு பாருங்க. சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அழைத்து கொண்டார். அதாவது நீ சோம்பேறியா வேலை செய்யாம உட்காந்துட்டு என்னால சம்பாதிக்க முடியல, எனக்கு பேர் வரல, பணம் வரல, புகழ் வரலன்னு என்ன அர்த்தம்? நீ சோம்பேறியா இருக்கிற. விழித்துக் கொண்டாரெல்லாம் பிழைத்துக் கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார்னு ஒரு வரி வரும். இது வந்து என்னுடைய என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப ஆதார சுருதியான ஒரு பாடலை இந்த பாடல் காட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தலைவர் பாடுறாரு. பானுமதி அம்மா வந்து காடு விளைஞ்ச மச்சா நமக்கு கையுங்காலம் தானே மிச்சம் அப்படின்னு சொல்லும்போது தலைவர் வந்து காடு விளையட்டு முன்னே நமக்கு காலம் இருக்குது பின்னே நானே போட போற சட்டம், அது நாடு நலம் பெறும் திட்டம்னு ஐம்பத்தி எட்டுல பாடினாரு. அதே மாதிரி அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஐம்பத்தி ஏழு தான் எடுத்திருப்பாங்க. எழுபத்தி ஏழுல அதே மாதிரி அவரே சட்டம் போட்டாரு. இது வந்து சாதாரணமா எந்த ஒரு நடிகருக்கு நடந்து, சாதாரண எந்த நடிகருக்குமே நடக்காது. இப்படி வந்து தன்னுடைய பாடல் வரிகள் நிஜமா இருந்தது வந்து அவருக்கு மட்டும் தான் நடந்திருக்கும். பானுமதி அம்மா, சரோஜாதேவி அம்மா, பி எஸ் வீரப்பா, நம்பியார் சாமி, சக்கரபாணி சார், இப்படி என்ன ஒரு டீம். எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட் பாட்டு, எல்லா பாட்டுமே வெரைட்டியான பாட்டு. இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதையம்சம் உள்ள படத்தையே யாரும் எழுதுறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா தலைவர் வந்து ஒரு செவுத்துல கட்டி வச்சிருப்பாங்க. அந்த செவுத்தை உடைச்சிட்டு தான் அவர் தப்பிக்கணும். அந்த செவுத்தை உடைச்சா அந்த செவுத்துக்கு முன்னாடி பெரிய டேம் இருக்குது. அந்த டேம்ல இருக்கிற தண்ணி எல்லாம் வந்து ஒரு தீவை அழிஞ்சிடும். இப்படி ஒரு சீனை வந்து இன்னைக்கு யாராச்சும் ஒரு ப்ரொடியூசர் ஒரு டைரக்டரோ கதாசிரியர் சொன்னா முதல் வேலை அந்த ப்ரொடியூசர் இருந்துருச்சு, அந்த டைரக்டர் கதாசிரியருக்கு சப்பு சப்பு நாலு அறதா வைப்பாரு. ஏய், இதெல்லாம் எப்படியா படமா எடுக்க முடியும், இதுக்கு என்ன செலவாகும், கோடிக்கணக்கான செலவாகும், யார் யார் செலவு பண்றது, உங்க ஒப்பனா கொடுப்பான்னு கேட்பாரு ஒரு ப்ரொடியூசர். ஆனா அவரே தயாரிப்பாளராகவும் டைரக்டராகவும் நடிகராகவும் இருந்தங்காட்டி அப்படி ஒரு பிரம்மாண்டமான கதையை யோசிச்சார்.
யோசிச்சு அந்த படம். இந்த நாடோடி மன்னன் படம் வந்து ஒரு தமிழ் சினிமாக்கே பெருமை சேர்க்கிற படம். உலக வரலாற்றுல எத்தனையோ பெண்கள் வந்திருக்கலாம், பிரம்மாண்டமா இருக்கும், எத்தனையோ படங்கள் வந்து வசூல அள்ளி குடு அள்ளி குவிச்சிருக்கலாம். ஆனா நான் சொன்ன மாதிரி ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தின படம் இந்த நாடோடி மன்னன் தான். அது மறுபடியும் பார்க்கக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது வந்து நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன், ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். நாடோடி மன்னன் படம் பார்க்கறதே ஒரு பெருமையான.
எனக்கு மக்கள் திலகம்னா ரொம்ப பிடிக்கும். அவர் படத்தை நான் குழந்தையில இருந்தே நல்லா பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் பத்து வாட்டி போட்டாலும் இந்த படத்தை நான் பார்க்க திரும்பி திரும்பி வருவேன்.
தேட்டருக்கு போனோம், காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினோம், படம் பார்த்தோம், சந்தோஷமா, அதல்ல. இது ஒரு உணர்வு, இது ஒரு உண்மை.
இந்த நாடோடி மன்னன் படம் வெளிவந்து நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆகுது. ஆனா இங்க வந்திருக்கிற ரசிக பெருமக்களை எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஒரு புது படத்துக்கு வந்திருக்கிற மாதிரி அவ்வளவு பேரும் ஆர்வமா வந்திருக்காங்க. அதுக்கு காரணம் எம்ஜிஆர், அவருடைய புகழ்.
நான் இந்த நூறு ஜகாலில் போய் பார்க்கும்போது நீங்க சொன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுல ஒரு தலவாழை எடுத்துட்டு வந்து ஸ்கிரீனுக்கு முன்னால இலைய போட்டு சோறை போட்டு சாப்பிட்டுக்கிட்டே படம் பார்க்குறாரு. நான் ஆச்சரியப்பட்டேன். இருட்டுல பொரியலங்க கூட்டுங்கன்னே தெரியாது. அதுல அவர் ஸ்கிரீன் பார்த்துட்டு சந்தோஷமா சாப்பிட்றாரு. அப்ப அந்த கூட வந்த பையன்கிட்ட கேட்டேன், இவர் ஏன் இங்க வந்து சாப்பிட்றாருன்னு கேட்டேன். இல்ல சார், அவர் ரெண்டரை மணிக்கு மூணு மணிக்கு தான் சாப்பிடுவாரு, இங்க ஒன்றரை மணிக்கே படம் போட்டுறாங்களாம், அதனால வீட்டு சாப்பாடை இங்க எடுத்துட்டு வந்து சாப்பிட்டு படம் பார்க்குறாரு. இப்ப நான்லாம் என்னங்க ரசிகன், நான் வந்து அதை விரும்புறதோட சரி, ஆனா அவங்க எல்லாம் வந்து அந்த ரசத்தோடவே வாழ்றாங்கன்னு நினைக்கிறேன்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரோட படத்தை பாக்குறதுனாலே எப்பவும் எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஒரு ஆஹ் என்ன சொல்லுது, எந்த காலமா இருந்தா என்ன. இப்ப பாருங்களேன், இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் கூட ரெண்டு வாரம் மூணு வாரத்திலேயே கூட ஆஹ் எங்க போச்சுன்னு தெரியாம போற இந்த மாதிரி ஒரு டயத்துல நாப்பத்தொன்பது வருஷமா ஓடி இருக்கு இந்த படம். அதுவும் இப்ப ரிலீஸ் பண்ணி மூணு வாரத்துக்கு மேல சின்ன ஏபி பிசி சென்டர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன ஊர்கள் எல்லாம் கூட ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆஹ் சரித்திரம் படித்த நாயகன் சொல்லுவாங்க எம்ஜிஆர். அது அவர் இன்னமும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறதுக்கு இதை விட வேற எதுவும் சொல்ல முடியாது.
கச்சை தேவயானி ஒரு கன்னடத்தில் படம் இருந்தார் கே எஸ் சுப்பிரமணியம். அதில் சரோஜாதேவி முக்கியமான ரோல் ஆக்ட் பண்ணாங்க. அந்த படத்தில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணதுனால அவர் எம்ஜிஆர் கொண்டாந்து காட்டினார், இது மாதிரி ஒரு புது பொண்ணு இருக்குங்க, நான் ஒர்க் பண்ணுறாங்க, அந்த பொண்ணை போடலாம்னு பார்த்தோன்னே அவருக்கு இம்ப்ரெஷன் எல்லாம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த சரோஜாதேவி புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணும்போது அந்த படத்தை செகண்ட் ஹாஃப் பண்ணும்போது அப்போ கலர் பாப்புலராக இருந்தது. ஆனால் கலர் எடுக்கிறதுக்கு செலவாகுன்ற பயத்தில் அவர் பிளாக் வந்து ஆரம்பித்தார். அப்போ கலர் படம் வந்திருந்தா கூட அவரால் அந்த ரிஸ்க் எடுத்துக்க முடியல. அதனால சரியாக புக் பண்ண உடனே அப்புறம் செகண்ட் ஹாஃப் தானே, பாதி படம் தானே அது, கலர் எடுக்கலாம்னு முடிவு பண்ணி சரியாக புக் பண்ணிட்டு கலர் எடுக்க ஆரம்பிச்சார்.
இந்த பட ஷூட்டிங் வந்து கேரளாவில் நடந்தது.
அப்போ அவர் எனக்கு எப்படி சொல்லி எப்படி நடிக்கணும், எப்படி நான் வந்து நடந்துக்கணும், அதெல்லாம் அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அதுல ஒரு பாம்பு, மலைப்பாம்பை நான் பிடிச்சிட்டு நடிக்கும்போது அந்த மலைப்பாம்பு என் உடம்ப ஃபுல்லா சுத்திடுச்சு. நான் கண்ணை விட்டு திறக்கும் போது அவர் என் தலையில சோடா கொட்டிட்டு இருந்தாரு. இப்போ எனக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நான் பாம்பை தொட மாட்டேன். ஆனா அப்ப எம்ஜிஆர் என் பக்கத்துல இருந்ததுனால எனக்கு அந்த பயமே இல்லாம நான் மலைப்பாம்போட நடிச்சேன். இன்னைக்கு சரோஜாதேவி எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு அதுக்கு காரணம் எம்ஜிஆர் அவர்கள் தான்.
நாடோடி மன்னன்ல தான் எம்ஜிஆர் முதல் முதலா இரண்டு வேடம் நடித்தாரு. அது மாத்திரம் இல்ல, டைரக்ட் பண்ணாரு. எல்லாமே அவர் சொந்தமா செஞ்சாரு. இந்த படம் வெற்றி அடைஞ்ச மாதிரி எந்த படமும் அந்த காலத்துல வெற்றி அடையல. அது மாத்திரம் இல்ல, இந்த படத்துல நடிச்ச சரோஜா தேவி, நானு, அப்புறம் மித்த எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அவர் வந்து நூறாவது விழாவுக்காக பல ஊர்களுக்கு சென்றாரு. சென்றபோது எங்களுக்கெல்லாம் ராஜ மரியாதை கொடுத்து எங்களை எல்லாம் கவனிச்சு எங்களை பெருமைப்படுத்தினதை எங்க வாழ்க்கையில நாங்க மறக்கவே முடியாது.
வராதபடியில் இருந்ததால சாதாரண பக்கத்துல பக்கத்துல நிற்பாங்க. ஒரு ஷட்டரை வச்சு பாதி பாதி எடுக்கிறது வழக்கம். அது பிக்சரை ரீவைண்ட் பண்ணி பண்ணலாம். இவர் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது அவளை சுற்றி வருவார். அதுதான் பெரிய ஆச்சரியமா இருந்தது. அதாவது அந்த சேர் வரைக்கும் மார்க் பண்ணி ஏதோ ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சுக்கணும். அது செஞ்சதை சுத்தி வந்து பார்க்கும்போது அதுக்கு ஒரே கிளாப்ஸ் கிடைக்கும்.
லைனா கற்பூரம் எரியுது, தேங்காய் டப்பு டிப்புன்னு உடையுது. அதுல எதிர்பார்க்காத ஒருத்தர் ஸ்கிரீன் மேல ஏறி நின்னு எம்ஜிஆர் க்ளோஸ்அப் காட்டின உடனே அப்படி தொட்டு கும்பிட்டுட்டு தோப்பு காரணம் போட்டு கீழே இறங்கி உட்கார்ந்து படம் பார்த்தார். எம்ஜிஆர் நினைத்து இன்னும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்ல இருந்து, திருச்செந்தூர் பக்கத்துல ஆழ்வார் திருநகரி எனக்கு சொந்த ஊரு. அங்கிருந்து இந்த படம் இப்படி வெற்றிகரமா ஓடுதுன்னு கேள்விப்பட்டு இதை பார்க்கறதுக்காக திருச்செந்தூர்ல இருந்து வந்திருக்கேன். இந்த படம் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ரீல், மூன்றரை மணி நேரத்துக்கு மேல ஓடும். எம்ஜிஆருடைய டைரக்ஷன் வந்து இதுல ரொம்ப பிரமாதமா இருக்கும். தலைவர் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காரு. தான் ஆட்சிக்கு வரப்போறேங்கிறத இருபத்தி ரெண்டு எட்டு ஐம்பத்தி எட்டுலேயே நானே போட போறேன் சட்டம், நாடு நலம் பெறும் திட்டம் என்று புரட்சி தலைவர் ஐம்பத்தி எட்டுலேயே எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருவதை அப்பவே தன்னுடைய குறிக்கோளாக அவர் அறிவித்திருக்காரு. அது அவருடைய இயற்கையான ஒரு இது, இயற்கையான ஒரு இது, கடவுள் கொடுத்த வரம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் ஜீன்ஸ்ல பண்ணிருக்காங்க. அது அதுல என்ன டெக்னாலஜிஸ் இப்போ யூஸ் பண்ணிருக்காங்களோ அது அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் பண்ணிருக்காருன்றது அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது இந்த படங்க பார்த்தோம்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு புரியும்.
மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர். அன்பு கொண்ட அண்ணாவின் தம்பி அல்லவா, அவர் அறவழியில் நடக்கும் தங்க கம்பி அல்லவா, தங்க கம்பி அல்லவா. எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க முகமுள்ள தலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் எம்ஜிஆர் அண்ணன்.